இரண்டு அணில்கள் மரத்தில் ஏறி ஓடி விளையாடிக் கொண்டிருந்தன அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் பக்தி அதிகம் எந்த காரியத்தை செய்தாலும் இறை சிந்தனை செய்துவிட்டு செய்வதும் ஒவ்வொரு நன்மையிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதும் அதன் வழக்கம் அதன் தோழனான மற்ற அணிலுக்கோ கடவுள் நம்பிக்கையே கிடையாது திட்டமிட்டு புரியும் புத்திசாலிக்கு கடவுளே தேவையில்லை என்று அடிக்கடி சொல்லும் அத்துடன் மற்ற அணிலையும் கேலி செய்து சிரிக்கும் கடவுள் பக்தியுள்ள அணில் இதையெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக தொடர்ந்தது நேரம் போவதே தெரியவில்லை உற்சாகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் போது பத்திமான் அணில் வழுக்கி மரத்திலிருந்து கீழே விழுந்துவிட்டது காயம் எதுவும் படவில்லை என்ற போதிலும் கொஞ்சம் வயிற்றில் அடிபட்டு வலித்தது பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றிய கடவுளே உங்களுக்கு நன்றி என்றது இதைக் கேட்டதும் மரத்திலிருந்த அணில் சிரி சிரி என்று சிரித்தது கீழே விழுந்து மண்ணைக் கவ்வினாலும் உனக்கெல்லாம் அறிவே வராது உன் கடவுள் எதுக்காக உன்னை தள்ளிவிட்டாருன்னு கொஞ்சம் அவர்கிட்டயே கேட்டு சொல்லேன் என்று சொல்லி மீண்டும் கிண்டலாய் சிரித்தது பக்தியுள்ள அணில் சொன்னது கடவுளை நம்புற நாங்கள் எல்லாம் துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை அதனால கடவுள் எங்களை கீழே தள்ளிவிட்டாலும் அதிலும் காரணம் இருக்கும் என்றது ஆமாம் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒற்றதில்லை மீண்டும் விழுந்து விழுந்து சிரிக்கும் தன் நண்பனை வேதனையோடு பார்த்தது கண்களை மூடி விண்ணை நோக்கி கடவுளே இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் ஏதுவாய் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா மன்னித்திடு என்றது அது கண்களை திறக்கும் போது ஒரு கொடூரமான காட்சியைக் கண்டு நடுங்கிவிட்டது மரத்தில் இருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரித்துக் கொண்டிருந்தது அதற்கு பக்கவாட்டிலிருந்து ஒரு பாம்பு அதை நெருங்கி வந்து கொண்டிருந்தது உன் பக்கத்துல பாம்பு என்று மரத்தின் கீழிருந்து கதறுகிற சத்தம் அதன் காதில் ஏறவில்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பு மரத்தில் இருந்த அணிலை லபக் என்று கவ்விக்கொண்டது தன் தோழன் மரத்திலிருந்து தவறி விழுந்ததற்கும் கூட ஒரு காரணம் இருந்திருக்கிறது என்று உணரும்போது அது முழுமையாய் விழுங்கப்பட்டிருந்தது சில வேளையில் நாம் தடுமாறி விழும்போது உலகம் கேலியாய் சிரிக்கலாம் அது நம்முடைய உயிரை காப்பதற்காக கூட இருக்கலாம் நமக்கு எது நிகழ்ந்தாலும் இறைவன் அதை நன்மைக்குதான் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் வேதனைக்கு இடம் ஏது